ஒரு பெரிய ஆற்றின் கரையில் ஒரு பழமரம் இருந்தது. அந்த மரத்தில் ஒரு புத்திசாலியான குரங்கு வாழ்ந்தது. தினமும் பழங்களை சாப்பிட்டு ஆனந்தமாக காலங்களை கழித்தது. அந்த ஆற்றில் ஒரு முதலை வாழ்ந்தது. ஒரு நாள் முதலை குரங்குடன் பேச வரும்போது, நீ தினமும் சாப்பிடும் பழங்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கொஞ்சம் எனக்கும் தரலாமா? நிச்சயமாக, நாள்தோறும் என் நண்பனாக பழங்களை உனக்கு தருகிறேன். அவர்கள் தினந்தெனம் பழங்களை பகிர்ந்து கொண்டனர். நட்பும் பெரிதாயிற்று. ஒரு நாள் முதலை சொன்னது, என் மனைவிக்கு உன் இதயம் வேண்டும். நீ இவ்வளவு நல்ல பழங்களை சாப்பிடுகிறாயே, உன் இதயம் மிக இனிமையா இருக்கும் என அவள் நினைக்கிறாள். அதை கேட்டதும் உணர்ச்சி மிக்க சிந்தனையுடன் சொன்னது, ஓ, நான் இதயத்தை மரத்தில் விட்டு வந்திருக்கிறேன். நீ என்னை மரத்துக்கு மீண்டும் அழைத்துச் செல்லுவாயா? முதலை உண்மையிலேயே அவனை மீண்டும் மரத்துக்கு கொண்டு வந்தது. மரத்தை அடைந்ததும் குரங்கு குதித்து மேலே ஏறிவிட்டது. நட்பில் ஏமாற்றம் வேண்டாம் முதலை. நீ ஒரு நல்லவனாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் உன்னிடம் நம்பிக்கை வைக்க முடியாது. முதலை வருந்தியது. பின்பு உண்மையாக மன்னிப்பு கேட்டது.